ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பித்தளை பாத்திரம் எப்படி சுலபமாக மேஜிக் மாதிரி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா கொதிக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்க பழைய லெமன், புளி. லெமன் வந்து காய்ந்ததாக இருந்தாலும் பரவாயில்ல, தோல் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை அழுகின லெமன் எல்லாம் எடுத்து வைப்போம் இல்லைங்களா பித்தளை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு, அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. அந்த கொதிக்கிற தண்ணியில் லெமன், பழைய வேஸ்ட்டு புளி இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதித்த பிறகு கேஸை ஆஃப் பண்ணிடலாம். அதன் பிறகு நம்ம பித்தளை பாத்திரம் எதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையுமே அந்த கொதிக்கிற தண்ணியில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கோங்க. அதில் எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அதுலேயே ஊறட்டும். அதன் பிறகு அதை எடுத்து பாருங்கள், செம பளபளப்பாக ஆகிடும். பிரான்ஸ் வந்து ஈஸியாக சுத்தப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல மெத்தட். ஆனால் அதில் இருக்க பிளாக்ஸ் எல்லாம் போகணும் அப்படின்னா நம்ம முதல்ல இந்த பிரான்ஸ் வந்து நல்லா ஷைன் ஆகிடும். இதில் டென் மினிட்ஸ் ஊற வச்சோன்னா அதன் பிறகு எடுத்து ஒரு சாஃப்ட் பஞ்சியில் சபினா மட்டும் போட்டு அந்த பிளாக் போகிறதுக்கு நீங்கள் ஜஸ்ட் லைட்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தட், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு இப்போ லெமன் எல்லாம் நம்ம கையில் யூஸ் பண்ணும்போது கோல்ட் ஆகுதுன்னு ஃபீல் பண்ணுவோம், அழுத்தி தேய்க்க முடியலன்னு ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் வேஸ்டேஜ் லெமன் புளியை எடுத்து நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சு ஒரு டென் மினிட்ஸ் ஊற போட்டு எடுத்துட்டோம். பார்த்தீங்களா எப்படி நான் காமிச்சேன் போடும்போது, பட் இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன் எல்லா பித்தளை பாத்திரத்தையும் இதில் போட்டுட்டு டென் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஷைன் ஆகிடும். திரும்ப வேறு ஒரு செட்டு போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி ரொம்ப நேரம் நம்ம வந்து பித்தளை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு நேரம் ஒதுக்க வேண்டாம், நம்ம எஃபர்ட்டும் போட வேண்டாம். ஜஸ்ட் தண்ணியில் போட்டாலே போதும். ஆனால் அந்த பிளாக் போகிறதுக்காக தான் நம்ம அந்த சபினா கூட யூஸ் பண்ணுறோம். இல்லை உங்களுக்கு பித்தளை பாத்திரத்தில் கருப்பெல்லாம் எதுவும் இல்லை, சுத்தமாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் தண்ணியில் போட்டு எடுத்தாலே அந்த பித்தளை வந்து நல்லாவே ஷைன் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தால் போதும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். ஸோ ஈஸியான மெத்தட் வந்து அந்த மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணுறது நமக்கும் நல்லது தானே. ஸோ டைமும் வந்து மிச்சப்படும், நமக்கு தேவையில்லாமல் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிற வேலையும் இல்லை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ உங்ககிட்ட ஐம்பொன், காப்பர் இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட அந்த தண்ணியில் நீங்கள் ஊற போடலாம். போட்டுட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராகிடும். இப்போ பாருங்கள், இது வந்து ஐம்பொன் பேங்கிள் ரிங்கும் போட்டிருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்கும்போது அந்த ரிங்கும் பேங்கிள் எப்படி இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.